வணக்கம். நீங்க ஷேர் பண்ண தகவல்கள் வச்சு இன்னைக்கு நாம செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் A I பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். நிறைய பேருக்கு ஏஐன்னு ஒன்னே டெர்மினேட்டர், மேட்ரிக்ஸ் மாதிரி படங்கள் தான் ஞாபகம் வரும். அதுல காட்டுற மாதிரி நாம ஏஐயை கண்டு பயப்படணுமா? இதுதான் பெரிய கேள்வி. ஸ்டீஃபன் ஹாக்கிங் மாதிரியான பெரிய ஆளுங்க கூட எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஆனா பாருங்க, பல வருஷமா ஏஐ அமைதியா இருந்த மாதிரி தெரிஞ்சது. இப்போ நம்ம கேமரா, அலெக்சா, சிரி, சாட் ஜிபிடி, ஏன் நம்ம சோஷியல் மீடியா ஃபீட்ல கூட ஏஐ இருக்கு. இது எப்படி? அப்போ சினிமால வர்ற ஏஐ வேற, நாம இப்போ பயன்படுத்துற ஏஐ வேற மாதிரி இருக்கா? நிஜத்துல ஏஐனா என்ன? அது எப்படி வேலை செய்யுது? அதுல எத்தனை வகை இருக்கு? ஒருவேளை அது வில்லனா மாறுமா? வாங்க, இத பத்தி விரிவா பேசுவோம். கண்டிப்பா. முதல்ல இந்த நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளா பார்க்கலாம். புதுசா எதையாவது கத்துக்கிறது, அப்புறம் தர்க்க ரீதியா யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றது, பிரச்சனைகளை தீர்க்கிறது, இதெல்லாம் தான் நுண்ணறிவு. இதே திறமையை வந்து ஒரு மிஷின் காட்டும்போது அதைத்தான் நாம செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐன்னு சொல்றோம்.
ஓகே, இப்ப சாதாரண கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டா நாம கொடுத்திருக்கிற ப்ரோக்ராம் படிதான் அது பாட்டுக்கு இயங்கும். ஆனா ஏஐ அப்படி இல்லாம நாம ஒவ்வொரு நிலைமைக்கும் தனியா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்காம அதுவே டேட்டால இருந்து கத்துக்குது, அப்படிதானே?
ஆமா ஆமா அதுதான் முக்கியமான வித்தியாசம். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. பறவைகளை அடையாளம் கண்டுபிடிக்கிற ஒரு ஏஐ எடுத்துக்குவோம். ஆரம்பத்துல அந்த புரோகிராமுக்கு பறவைன்னா சில அம்சங்கள் இருக்குன்னு சொல்லி கொடுப்போம். காலு, ரெக்கை, இறகு, அலகு, இந்த மாதிரி. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆரம்ப முக்கியத்துவ எடையை, வெயிட் கொடுப்போம். உதாரணத்துக்கு இருபது பர்சன்ட், முப்பது பர்சன்ட் அப்படின்னு. இப்போ ஒரு காகத்தோட படத்தை காட்டினா அது எல்லா அம்சங்களும் இருக்குன்னு பார்த்து, சரி இது பறவைன்னு ஒரு நூறு பர்சன்ட் மேட்ச்னு வச்சுக்கோங்க, சொல்லிடுறோம்.
சரி.
ஆனா ஒரு பென்குயின் படத்தை காட்டினா அதுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி ரெக்கை இறகு பெருசா இருக்காது. அப்போ ஆரம்பத்துல மதிப்பெண் கம்மியா வரும், தப்பா கூட சொல்லலாம்.
ஓஹோ.
அப்ப நாம என்ன பண்ணுவோம்? இதுவும் பறவைதான் ஃபீட்பேக் கொடுப்போம். உடனே அந்த ஏஐ என்ன பண்ணும்னா அந்த முக்கியத்துவ எடைகளை அதுவே மாத்தி அமைச்சுக்கும். அதாவது ரெக்கை இறகுக்கு முக்கியத்துவம் கொஞ்சம் குறைச்சு அலகு காலுக்கு ஏத்திக்கும். அப்புறம் நூறு சதவீதம் பொருந்துனாதான் பறவைன்னு இல்ல, ஒரு எண்பது சதவீதம் இருந்தா கூட போதும்னு அது கத்துக்கும்.
அப்போ இந்த ஃபீட்பேக், நிறைய உதாரணங்கள், இத வச்சு அதுவே தன்னை சரி பண்ணிக்கிறது தான் பயிற்சி, அதாவது ட்ரைனிங்.
அதேதான், இதுதான் பயிற்சி.
அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஏஐ வந்து மனுஷங்க மாதிரி ஓ இதுதான் பறவை அன்னு புரிஞ்சுக்கிறது கிடையாது. எல்லாம் நம்பர்ஸ், வேட்ஸ், கணக்கு வழக்கு தான். இதுக்கு நிறைய டேட்டாவும் நாம சரிபார்க்கறதுக்கு ஆளும் தேவை. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு ட்ரெயின் பண்ண ஏஐ அந்த வேலைய மட்டும்தான் நல்லா செய்யும். பறவை கண்டுபிடிக்கிற ஏஐ போய் திடீர்னு பூனைய கண்டுபிடினா தெரியாது, சரியா?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் அடிப்படை.
இப்போ ஏஐ ஏன் இவ்ளோ வேகமா வளர்ந்துருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முக்கியமா ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்னு கம்ப்யூட்டரோட வேகம், அதாவது ப்ராசஸிங் பவர். நினைச்சு பாருங்க, தொண்ணூறுகள்ல இருந்ததை விட இப்போ பல்லாயிரம் மடங்கு வேகம் அதிகம்.
ஆமா, அது உண்மைதான்.
ரெண்டாவது நமக்கு கிடைக்கிற டேட்டா, அதாவது பயிற்சிக்கு தேவையான தரவுகள். யோசிச்சு பாருங்க, நாம சோஷியல் மீடியால போட்டோ டேக் பண்றது, போஸ்ட் போடுறது, கமெண்ட் பண்றது, இது எல்லாமே ஏஐக்கு ஒரு விதமான பயிற்சி தரவா அமையுது. படங்களை அடையாளம் காண, மொழியை புரிஞ்சுக்க இது ரொம்ப உதவுது.
ஆனா இதுல சில சவால்களும் இருக்குல்ல? இந்த பிளாக் பாக்ஸ் பிரச்சனைன்னு சொல்றாங்களே, அதாவது ஏஐ எப்படி ஒரு முடிவுக்கு வருதுன்னு சில சமயம் அதை உருவாக்குனவங்களுக்கே சரியா தெரியறது இல்லையாமே.
ஆமா, இது ஒரு பெரிய சவால். சில நேரங்கள்ல பயிற்சி தானா நடக்கிறதால ஏஐ எதுக்கு ஒரு குறிப்பிட்ட முடிவை எடுக்குதுன்னு நமக்கு விளக்கமா தெரியாது. ஒரு உதாரணம் சொல்றாங்க, ஓநாய்களையும் நாய்களையும் பிரிக்கிற ஒரு ஏஐ. பயிற்சி கொடுத்த டேட்டால ஓநாய்கள் எப்போ பார்த்தாலும் பனிப்பிரதேசத்துல இருந்திருக்கு. இதனால அந்த ஏஐ என்ன பண்ணிடுச்சுன்னா, பனி பின்னணியில் இருக்கிற சில நாய்களை கூட ஓநாய்கள்னு தப்பா சொல்லிடுச்சு.
அப்படியா?
ஆமா, அது விலங்கை விட அந்த பனிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கத்துக்கிட்டது. இந்த மாதிரி பிழைகளை கண்டுபிடிக்கிறது, சரி பண்றது கொஞ்சம் கஷ்டம். இதுக்காகத்தான் விளக்கக்கூடிய ஏஐ, எக்ஸ்பிளைனபிள் ஏஐன்னு ஒரு துறை வளர்ந்துட்டு இருக்கு. ஏஐ ஏன் அப்படி முடிவெடுக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அது இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு.
இன்னொரு பெரிய பிரச்சனை பயிற்சி தரவுல இருக்கிற சார்பு, அதாவது பயஸ் இல்லையா?
கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வேலைக்கு ஆள் எடுக்கிற ஒரு ஏஐயை எடுத்துக்கலாம். பழைய டேட்டாவை வச்சு ட்ரெயின் பண்ணும்போது அந்த டேட்டாவுல ஒருவேளை ஆண்களுக்கு சாதகமா முடிவுகள் எடுக்கப்பட்டிருந்தா,
ஏஐயும் அதையே ஃபாலோ பண்ணி ஆண்களையே அதிகம் தேர்ந்தெடுக்கும்.
அதேதான், அந்த டேட்டாவுல இருக்கிற பாலின, இன, மத சார்பு எல்லாமே ஏஐக்கும் வந்துரும். அதனால டேட்டாவை ரொம்ப கவனமா சரிபார்க்க வேண்டியது அவசியம்.
ஆக மொத்தம் ஏஐக்கு தானா நல்லது கெட்டது தெரியாது, அதுக்கு புரிதல் கிடையாது, தப்பு பண்ணிட்டா வருத்தப்படாது. அத கண்காணிக்கிறதும் சரி செய்யறதும் நம்ம மனுஷங்களோட பொறுப்பு.
ஆமா, இப்போ ஏஐ வகைகளை பத்தி பார்க்கலாம். அதோட செயல்பாடு அடிப்படையில நிறைய பிரிக்கலாம். ஒன்னு இயற்கை மொழி செயலாக்கம், என்எல்பி. நம்ம பேசுற மொழியை புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றது. உங்க அலெக்சா, சிரி, சாட் ஜிபிடிலாம் இதுக்கு உதாரணம். அடுத்து உருவாக்கும் ஏஐ, ஜெனரேட்டிவ் ஏஐ. இது புதுசா கண்டென்ட் உருவாக்கும். டெக்ஸ்ட், சாட் ஜிபிடி மாதிரி, படங்கள், டாலை, மிட்ஜர்னி மாதிரி. அப்புறம் கணினி பார்வை, கம்ப்யூட்டர் விஷன். படங்களை, முகங்களை அடையாளம் காண்றது. நம்ம ஏஐ கேமராக்கள்ல இதுதான் இருக்கு. இது போக ரோபோட்டிக்ஸ், பேச்சு அங்கீகாரம், விளக்கக்கூடிய ஏஐ, திட்டமிடல் ஏஐன்னு நிறைய இருக்கு.
இப்போலாம் டீப் ஃபேக்ஸ் பத்தி நிறைய பேசுறாங்களே, அது இந்த மாதிரி பல ஏஐ தொழில்நுட்பங்கள் சேர்ந்து வேலை செய்யறதோட விளைவா? பார்க்க நிஜமாதிரியா இருக்கும் போலி வீடியோக்கள். இதை தப்பா பயன்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்குல்ல?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். டீப் ஃபேக்ஸ் வந்து ஒரு நல்ல உதாரணம். இதுல ஒரு ஏஐ போலியா வீடியோ உருவாக்க முயற்சி பண்ணும், இன்னொரு ஏஐ அது போலியான கண்டுபிடிக்க முயற்சி பண்ணும்.
இந்த போட்டி காரணமா அந்த போலி வீடியோக்கள் நிஜ மாதிரியே ரொம்ப தத்ரூபமா உருவாகிடுது. இத வச்சு மோசடி செய்யறது, தப்பான செய்திகளை பரப்புறதுன்னு நிறைய கவலைகள் இருக்கு.
ஏஐயோட திறனை வச்சு கூட சில வகைகளா பிரிக்கிறாங்க இல்லையா? பலவீனமான ஏஐ, வலிமையான ஏஐ அப்படின்னு.
ஆமா, பொதுவா மூணு நிலையா சொல்லுவாங்க. ஒன்னு, பலவீனமான அல்லது குறுகு ஏஐ, வீக் நேரோ ஏஐ. இது வந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும் செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது. நாம இன்னைக்கு பார்க்கிற, பயன்படுத்துற எல்லா ஏஐயும் இந்த வகைதான்.
ஓகே.
ரெண்டாவது, வலிமையான அல்லது பொது ஏஐ, அதாவது ஏஜிஐ. இது மனுஷங்க மாதிரி பொதுவான அறிவுத்திறனோட பலவிதமான விஷயங்களை கத்துக்கிட்டு யோசிச்சு செயல்படும் திறன் கொண்டது. இது இப்போதைக்கு தியரியில தான் இருக்கு.
ம்.
இது உருவாக இன்னும் பல பத்தாண்டுகள் ஆகலாம். சில பேர் இருபது வருஷங்கிறாங்க, சில பேர் ஃபிஃப்டி பிளஸ் வருஷம் கூட ஆகலாம்னு சொல்றாங்க.
அப்ப மூணாவது?
மூணாவது சூப்பர் ஏஐ, சூப்பர் ஏஐ. இது வந்து மனுஷங்களோட நுண்ணறிவை எல்லா வகையிலையும் மிஞ்சின ஒரு நிலை. இது வெறும் ஊகம்தான். ஒருவேளை இந்த நூற்றாண்டு கடைசியில் இது சாத்தியமாகலாம், யாருக்கு தெரியும்?
அப்போ இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங், எலான் மஸ்க் இவங்கெல்லாம் எச்சரிக்கிறது இந்த சூப்பர் ஏஐய பத்தியும் அது தானாவே தன்னை இன்னும் மேம்படுத்திக்கிட்டு போற டெக்னாலஜிக்கல் சிங்குலாரிட்டி பத்தியும் தானே?
ஆமா, பெரும்பாலும் அந்த கவலைகள் சூப்பர் ஏஐயை மையப்படுத்தினது தான். ஆனா இங்க ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற ஏஐக்கு உணர்வு, கான்ஷியஸ்னஸ், சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் இதெல்லாம் கிடையாது. அது எதையும் புரிஞ்சு செய்யல. அதுக்குன்னு சொந்த நோக்கங்கள், ஆசைகள் கிடையாது.
சரி.
உணர்வுள்ள ஒரு ஏஐயை உருவாக்குறது எப்படிங்கிறது இப்போதைக்கு நம்ம அறிவியல் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இந்த அதிகாரம் செலுத்தணும், ஆதிக்கம் பண்ணணுங்கிறதெல்லாம் மனுஷ குணம். அது ஏஐயோட இயல்பு கிடையாது.
அப்போ உடனடியா நாம பயப்பட வேண்டியது ஏஐ வில்லனா மாறுறத பத்தி இல்ல, ஆனா மனுஷங்க இந்த சக்தி வாய்ந்த ஏஐ கருவிகளை எப்படி தப்பா பயன்படுத்துவாங்கங்கறத பத்தி தான். உதாரணத்துக்கு அரசியல்ல குழப்பம் உண்டாக்குறது, இந்த மாதிரி.
சரியா சொன்னீங்க. இப்போதைக்கு அதுதான் நிதர்சனமான கவலை.
சரி, வேலை வாய்ப்பு பத்தின பயம் நிறைய பேருக்கு இருக்கே, ஏஐ வந்தா வேலை போயிடுமான்னு.
இதுவும் ஒரு பொதுவான கவலை தான். ஆனா வரலாறு பாத்தீங்கன்னா, கரண்ட் வந்தப்போ, கம்ப்யூட்டர் வந்தப்போ கூட இதே மாதிரி பயம் இருந்தது.
ஆமா.
ஆனா என்ன ஆச்சு? மனுஷங்க அதுக்கேத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டாங்க. புது வேலைகள் உருவாச்சு. ஏஐ விஷயத்திலயும் ஒரு மாற்றம் இருக்கும். ஆனா அதுக்கேத்த மாதிரி நாமளும் மாறணும்.
இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஏஐ நேரடியா வந்து உங்க வேலைய புடுங்காது. ஆனா ஏஐய நல்லா பயன்படுத்த தெரிஞ்ச ஒருத்தர் தெரியாதவங்கள விட நிச்சயமா முன்னுக்கு போவாங்க. அதனால ஏஐக்கு எதிரா நிக்காம அதோட எப்படி சேர்ந்து வேலை செய்யறது, அதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிறது தான் இப்ப முக்கியம். அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசுனத சுருக்கமா சொன்னா, ஏஐங்கிறது இப்போதைக்கு சினிமால வர்ற மாதிரி உணர்வுள்ள வில்லன் கிடையாது. அது நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாவையும் நாம குடுக்கற வழிகாட்டுதலையும் வச்சு வேலை செய்யற ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த கருவி. அதுக்கு நிஜமான புரிதல் இல்லைனாலும் நாம குடுக்கற வேலையில பேட்டர்னை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனம் காட்டுது. நாம கவனமா இல்லைன்னா நம்மளோட தப்பான எண்ணங்களையும் அதுவும் பிரதிபலிக்கும்.
ஆமா, அதனால இந்த தொழில்நுட்பத்தை பொறுப்பா உருவாக்குறதும் பயன்படுத்துறதும் ரொம்ப முக்கியம். அதுல வெளிப்படைத்தன்மை, நேர்மை இதெல்லாம் இருக்கிறத நாம உறுதி செய்யணும்.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. சாட் ஜிபிடி மாதிரி ஏஐ எல்லாம் மனுஷங்க பேசுற மாதிரியே ரொம்ப இயல்பா பேச ஆரம்பிக்கும் போது, அதுக்கு உண்மையிலேயே உணர்வு இல்லைன்னா கூட, புரிதல்னா என்ன, உணர்வுனா என்னங்கறத பத்தி நம்மளோட எண்ணங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? யோசிச்சு பாருங்க.